ஞானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வோ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே அஸ்ட்ரோலை நேயர்களுக்கு அஸ்ட்ரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரைகின்றதை பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் அப்படின்னு எடுத்தோம் ஏன்னால் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷப ராசியில் செவ்வாயும் குருவும் இருக்க கடகத்தில் புதனும் சூரியனும் இருக்கக்கூடிய காலகட்டம் சுக்கர பகவான் சிம்மத்திலும் கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவான் வக்கரகதியிலும் மீனத்தில் ராகுவும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரம் பார்த்தேலையானால் சந்திரன் ஆயில்ய நட்சத்திரம் அதாவது கடக ராசி தன்னுடைய ராசியிலேயே இந்த வாரத்தை ஆரம்பித்து துலா ராசி நாலாம் இடத்தில் அதாவது தன்னுடைய ராசிக்கு நாலாம் இடமான துலாத்தில் சுவாதி நட்சத்திரம் வரலம் போகிறார் இதனால் பார்த்த என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத ஒரு ஒரு ராசிக்காகவும் பார்க்கலாம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் ஏழாம் தேதி எண்ணிக்கை ஆடிப்பூரம் திரு ஆடிப்பூரத்து ஜெகத் உதித்தாள் வாழின்னு சொல்லக்கூடிய ஆண்டாள் பிறந்த நிற தினம் இந்த ஆடிப்பூரம் நாச்சியார் திருமொழி திருப்பாவை இந்த மாதிரியான விஷயங்களை வந்து வைணவ சம்பிரதாயத்துக்கு பெரிய விஷயமாக கொடுத்துருக்கக்கூடியவர் அதாவது ஆழ்வார்களிலே ஒரு பெண் இருக்கக்கூடிய ஒரு பெரிய வழிபாட்டு வழிபாட்டுக்கு உகந்த ஒரு பெண்ணாக இருக்கக்கூடியவர் அதனால் ஆண்டாளனுடைய பிறந்த நாள் பெரிய ஏற்றமான விஷயம் ஸ்ரீவல்லிபுத்தூரில் ரொம்பவும் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு நல்ல விசேஷங்கள் நடக்கும் அதற்கு அடுத்த நாள் எட்டாம் தேதி பார்த்த இல்லையானால் தபசு கோமதி அம்மன் சங்கரநாராயணன் திருக்கோவில் சங்கரன் கோவில் அதுவும் பெரிய ஏற்றம் அதாவது ஊசி முனையில் தவம் பண்ணி சங்கரனையும் நாராயணையும் ஒரு சேர பார்க்கணுன்றதுனால பார்த்து கோமதி அம்மனாக வந்து சிவனை திருமணம் செய்து கொண்டக்கூடிய ஒரு விஷயம் தவசு அப்படின்றது ரொம்பவும் விசேஷம் அதாவது ஒரு பத்து நாளாக வந்து கொண்டாட்டம் நடக்கும் இந்த ஆடித்தபஸில் வந்து ஒரு நூற்றி எட்டு பிரதட்சிணம் பண்ணுவாங்க அதுவும் வந்து ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அதாவது கஷ்டங்கள் நீங்கக்கூடியது இந்த நூற்றி எட்டு பிரதட்சணம் பண்ணுறதன் மூலியமாக கஷ்டங்கள் நீங்கிறது அதை தவிர பிரச்சனைகள் எதாக இருந்தாலும் போகும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் எல்லா விதமான சௌபாகியங்களும் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையான சஷ்டி விரதம் அது வந்து பத்தாம் தேதி எண்ணிக்கி வருது சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் குழந்தை பிராப்தி ஏற்படும் அப்படின்றதுனால சஷ்டி விரதம் முருகனுக்கு ஏற்றது ஒரு பெரிய விசேஷம் இந்த வாரம் வந்து பத்தாம் தேதி பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு வருது நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்குது பொதுவாகவே முருகனுக்கு வேண்டிட்டு சஷ்டி விரதம் இருப்பாங்க எதிரிகளை வெல்லக்கூடிய காலகட்டமாகவும் அதாவது வெல்றதுக்காகவும் அதை தவிர எல் எந்த ஒரு கஷ்டங்களை விட்டு வெ வெளியில் போவதற்காகவும் குழந்தை பிராப்தி ஏற்படுவதற்காகவும் இந்த சஷ்டி விரதம் இருக்கிறது இது வந்து ஒரு வருஷ காலம் அதாவது ஐம்பத்தி ரெண்டு வாரம் ஐம்பத்தி எட்டு வாரம் அந்த மாதிரியான விசேஷங்கள்ல இருப்பாங்க சரி இந்த வாரம் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் அப்படின்னு பார்த்த இல்லையனால் தனுசு மகரம் கும்பம் மீனம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் இருக்குது சந்திராஷ்டிரமம்னா உங்களுடைய பிறந்த ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையக்கூடிய காலகட்டத்தை வந்து சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டிரமத்தினால் என்ன அப்படின்னா மதிகாரகன் மயங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் சந்திராஷ்டம காலத்தில் முடிஞ்சவர்களும் எந்த ஒரு புதிய முயற்சி வேண்டாம் வெளி ஒரு வலிமான பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் போக வேண்டிய கட்டாயம் இருந்தது ஏன்னால் உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவில் இல்லை நெல் இல்லைன்னா அரிசி வந்து தானமாக கொடுத்துட்டு போங்க உங்களால் முடிஞ்சது அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது ஒரு ஒரு ராசிக்கு அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டு எனக்கு ஃபோன் பண்ணுவோம் உங்களுடைய டே டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் அனுப்பிச்சிங்களே ஆனால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்றதை பார்த்து உங்களுடைய நட்சத்திர சந்தி பாத சந்தி லக்ன சந்தி இது எது இருந்ததுனாலும் பார்த்து அதன் மூலியமாக உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த இப்போ இருக்கக்கூடிய பிரகாரம் உங்களுக்கு என்ன ஏற்றமான காலங்கள் வரப்போகிறது அப்படின்றதையும் உங்களுடைய பிரச்சனைக்கு என்ன விடிவு காலம் அப்படின்றதையும் எளிதாக சொல்கிறேன் ஏன்னா எனக்கு தெரிஞ்சவாள் பாதி பேரில் பார்த்த இல்லையானால் சில பேருக்கு நட்சத்திரம் என்னென்னே தெரியாது எந்த ராசியில் இருக்கான்னே தெரியாது அதாவது துலா ராசின்னு சொல்லிட்டு இருப்பாள் விசாக நட்சத்திரத்தில் இருக்கேன்னு சொல்லிட்டு இருப்பாள் ஆனால் அவளை பார்த்த இல்லையானால் ரிச்சிக ராசியில் இருப்பாள் ஏன்னா சந்தியில் வந்திருக்கும் அதனால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்குது அதனால் முதல்ல இதை பார்த்து சரி பண்ணிக்கிறது ரொம்பவும் விசேஷம் இதால் மூலியமாக பார்த்தாலே இல்லையானால் உங்களுடைய ராசி என்னன்றது கரெக்டாக தெரியும் ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு வரலோ அவளுடைய ராசி என்னன்னே தெரில என்ன லக்னம்னே தெரில இந்த நட்சத்திரமா அந்த நட்சத்திரமான்டே இருக்க இதனால பாத்தேன்னா இப்ப வந்து கன்னியா ராசிக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பா பார்த்தா துலா ராசியா இருக்கும் சித்ரா நட்சத்திரத்தில் அந்த மாதிரி மாற்றி மாற்றி அவ பண்ணிட்டு இருப்பாள் அதே மாதிரி பொருத்தம் பார்த்து கல்யாணமாய் பிரச்சனைகள் எல்லாம் இருந்துகிட்டு இருக்கும் எதனால் பண்ணான்றதே தெரியாம இருக்கும் அதனால் உங்களுடைய முதல்ல வந்து உங்களுடைய ராசி சந்தி நட்சத்திர சந்தி பாத சந்தி இருக்கா அதை தவிர லக்ன சந்தி இருக்கான்றதை பார்த்து உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதற்கம் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன் கட்டணத்தை செலுத்தி யூடிஆர் நம்பரை ஷேர் பண்ணுங்கள் அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய ஜாதகத்தை பற்றி விரிவாக பேசலாம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் மீனம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கார் ராசியிலேயே ராகு இருக்கார் ராகுபகான் இருக்கிறதுனால அபரிமிதமான ஏற்றமான நிறைய விஷயங்கள் தோணும் அதன் மூலியமாக எல்லா விஷயத்தையும் ட்ரை பண்ணி வெற்றிகரமாக சாதிக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது ஏழரை சனி வேறு இருக்குது பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் ஊரை விட்டு நாட்டை விட்டு வெளியில் செல்லக்கூடிய பாகியம் உண்டு வேலையில் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சப்தமத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் உடல் நலத்தில் சற்று பின்னடைவை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மக்கரகதியில் இருக்கிறதுனால தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் பணவரவருக்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா ரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தான அதிபதியே வந்து மூணாம் இடத்துல தன காரகனோடு சேர்ந்து இருக்கிறது பெரிய ஏற்றம் எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறும் அதை தவிர அஞ்சாம் இடத்துல பார்த்தாலேயானால் நாலு ஆறு அதிபதிகள் இருக்கிறது பெரிய விசேஷம் அஞ்சாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறது மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது வீட்டு வந்து கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அன்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா குரு பார்க்குறார் ஏழாம் இடத்து அதனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் காதில் கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் உண்டு இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் அதாவது அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் அஞ்சாந்தேதி மாலை ஒரு நாலரை மணி அஞ்சு மணி வரலும் வந்து சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார் குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இருந்தாலும் குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் பரிவர்த்தனை யோகம் அமையிறது அஞ்சாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் படுறதுனால் நல்ல ஒரு ஏற்றம் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அரசாங்கம் சார்ந்த வேலைகள் கிடைக்கக்கூடிய வாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் போனார் ஏழாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது பார்த்தேலையானால் பரிவர்த்தனை யோகம் புதனோடு ஆறுது புதனும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகம் ஆறு அஞ்சு ஏழு பரிவர்த்தனை அதுவும் சுபத்துவ பார்வை இருக்கிறதுனால காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் நிச்சயமாக இருக்குது அஞ்சாம் இடமும் ஏழாம் இடமும் பரிவர்த்தனை யோகம் அமைகிறதுனால காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் ஆறாம் அதிபதி சேர்ந்திருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் க பிரச்சனைகள் கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் சப்தமத்தில் போய் சந்திர பகவான் இருந்து பரிவர்த்தனை அமையறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய பாட் பாட்னர் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பார்ட்னருடைய கை ஓங்கி இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகும்போது சந்திராட் சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டம காலத்தில் பார்த்தா இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல பத்தாம் மாலை ஒரு மூன்றரை மணியிலிருந்து தேதி காலை ஒரு ரெண்டு வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த காலகட்டத்தில் பார்த்த வளர்புலை சந்திரனாக இருக்கிறதுனால சந்திராஷ்டம காலமாக இருக்கிறதுனால ரொம்ப ஜாகிரதையாக பேசுகிறதுல கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது யாருக்கும் தேவையற்ற கடன் உதவி செய்கிறேன்றதெல்லாம் சொல்ல வேண்டாம் அதை தவிர பொருள் உதவி செய்கிறது அதை தவிர இந்த காலகட்டத்தில் வந்து யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போகிறது இதெல்லாம் பண்ணாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது தேவையற்ற விஷயங்களை பேசாமல் இருக்கிறது நல்லது இந்த காசிப்பிங் பண்ணுறது அந்த மாதிரியான விஷயங்களில் போகாதீங்க அதை தவிர வந்து இந்த உங்களுடைய பொருட்களை ஜாக்கிரத கண்ணுங்கருத்தமா பார்த்துக்கோங்க மறதி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு குழந்தைகளுக்கு உடல் நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்கு கொஞ்சம் ஜாக்கிரதைய பார்த்துக்கிறது நல்லது உங்களுடைய தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் தொழில் மூலியமாக பண வரவு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் என்ன குரு பகவான் தன காரகனே பதினொன்னாம் லாபஸ்தானத்தை பார்க்குறது பெரிய விசேஷம் அதை தவிர புதனும் சூரியனும் வேறு பார்க்குறா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கர பகவான் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும் ஏன்னா எட்டாம் அதிபதி எட்டுக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால வெளிநாட்டில் இருக்கிற வாழ்களுக்கு பெரிய யோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த வாரத்தில் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் வழங்கிட்டு வர்றதும் அவருக்கு வந்து ஒரு மஞ்ச கலர் வஸ்திரம் தானமாக கொடுக்கறதும் வியாழக்கிழமை இன்றைக்கி மூக்கு கடலை வந்து சுண்டல் வந்து போ அங்கே வந்து தட்சிணாமூர்த்தியை வச்சுட்டு எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுறதும் ஒரு நல்ல ஏற்றத்தை இந்த வாரத்தில் ஒரு பெரிய மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் கொடுக்கும்